ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சாஃப்டான ப்ரௌனி வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எனக்கு நல்லா வந்துருந்துச்சு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு சட்டியில் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம சாக்லேட்டு வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் வந்து நம்ம வந்து மெல்ட் ஆக்கணும். நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் சாக்லேட் மெல்ட் பண்ணணும். 200 கிராம் சாக்லேட் எடுத்திருக்கேன், 100 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். அன்சால்ட்டு பட்டர் தான். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹீட்டிலே மெல்ட் ஆயிரும். நான் வந்து சாக்லேட் பெரிய பெரிய பீஸாக போட்டனால மெல்ட் ஆக லேட் ஆயிடுச்சு. நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் மெல்ட் ஆயிரும். சாக்லேட் மெல்ட் ஆயிடுச்சுங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நாட்டு சக்கரை 50 கிராம் மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தூளாக கிடைக்கும், அதனால தான். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 50 கிராம் வெள்ளை சக்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு நாட்டு சக்கரையே வேணும்னா 100 கிராம் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் போட்டுக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்ச சாக்லேட்டை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா க்ரீமியாக வரும். இப்போ ஒரு ஜல்லடை எடுத்துக்கலாம். அதில் வந்து 250 கிராம் மைதா போட்டுக்கலாம். 1/4 கப் அளவு கொக்கோ பவுடர் போட்டுக்கலாங்க. இதை ஜலிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. மாவு போட்டோன்னே நம்ம லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணணும். அதுவும் இல்லாமல் டார்க் சாக்லேட் தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆன்லைனில் கிடைக்கும் உங்களுக்கு டார்க் சாக்லேட்டு. 1/4 ஸ்பூன் அளவு நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து பட்டர் சீட்டு போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி பட்டர் சீட்டு. இப்போ அவனை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 10 நிமிஷம் 180 டிகிரியில். இப்போ வந்து ப்ரௌனியை வச்சு 20 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து 2 ட்ரே வச்சுருக்கேன். ஒரு ட்ரேயில் வந்து சாக்கோ சிப்ஸு போட்டு வச்சுருக்கேன். ஒரு ட்ரேயில் வந்து சாக்கோ சிப்ஸு போடாமல் வச்சுருக்கேன். இது வந்து சாக்கோ சிப்ஸு போடல, நல்லா வந்து இருந்துச்சு. 20 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்களேன், வெந்துருச்சு, நல்லா இதாகிடுச்சு. ஆற விட்டு தான் நம்ம கட் பண்ணணும் ப்ரௌனியை. நம்ம சூடாக கட் பண்ணக்கூடாது. இப்போ சாக்லேட் ப்ரௌனியை பார்க்கலாங்க. அதுவும் நல்லா வந்துருந்துச்சு. எனக்கு வந்து அகலமான ட்ரே இல்லை, அது நான் இன்னும் அது மாதிரி வாங்கலை. அது மாதிரி போட்டோம்னா இன்னும் நம்ம அகலமாக கிடைக்கும். நான் வீட்டில் இருந்த கேக் டின்னை வச்சே செஞ்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரௌனி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.